தமிழ்நாடு புகழ் இளையசிங்கம் கபடி குழு தம்மம்பட்டி வி ராஜா மாடுப்பா. தமிழ்நாடு புகழ் இளையசிங்கம் கபடி குழு தம்மம்பட்டி வி ராஜா மாடு. ஒரு தள்ளி போயிருந்தா, ஒரு தள்ளி போயிருந்தா. தமிழ்நாடு புகழ் இளையசிங்கம் கபடி குழு தம்மம்பட்டி வி ராஜா மாடு பரிசு வந்துருவா.
ஆனா தம்மம்பட்டி ஃபுட் கோர்ட் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் இந்த மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
10 கயிறு வந்தா போதும், அல்ல பழங்கள் வேண்டிக்க.
அம்சன் எலக்ட்ரானிக்ஸ் வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள். அம்சன் எலக்ட்ரானிக்ஸ் தம்மம்பட்டி வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
தமிழ்நாடு புகழ் இளையசிங்கம் கபாடி குழு வி ராஜா மாடு. ஏய், ஒரு புடி, ஒரு புடி. வா, ஏய், இங்கே வரு. தொட்டு பார், தொட்டு பார். கிட்ட புடி. ஐ, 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 ஐ. புடி, புடி, புடி. Super, super. இறங்கி வாங்க, ஒருத்தர மாட்டேங்கிறீங்க. ஏய், ஒரு ஆள் தொடு, ஒரு ஆள் தொட்டு பாரு. சும்மா தொட்டு பாரு, கைது கேட்டு. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. சும்மா ஒரு ஆள் புடி. ஏய், திமிர தொடியா, திமிர தொட்டாச்சு பாரியா. தொட்டு பாரு தம்பி. வாடா, வாடா, சிங்கக்குட்டி. தொட்டு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. தம்மம்பட்டி தமிழ்நாடு புகழ் இளவசிங்கம் கபடி குழு வி ராஜா மாடு. மாடு.
மாட்டை பிடிக்க ஆளே இல்லையா? மாட்டை பிடிக்க ஏப்பா ஒருத்தர் கூட போக மாட்டியா?
மாடு வெட்டி போடுவா.
மாட்டியா? இந்த மாடு தொடியா?
மாடு வெட்டி போட்டது, மாடு வெட்டி போட்டது.
மாட்டு தொடியா? ஏய், ஐயோ, மாடு வெட்டி விட்டுறது.
மாடு வெட்டி போட்டது, மாடு வெட்டி போட்டது.
500 ரூபா. மாட்டு தொட்டா 500 ரூபா.
இந்த மாட்டை பிடிச்சா, இந்த மாட்டை பிடிச்சா, எல்லாம் பண்ற.
500 ரூபா.
ஏய், யார் அது?
ஏய், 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 இந்த மாட்டை பிடிச்சாரு. இந்த மாட்டை பிடிச்சா திமுக கணேசன் வழங்கும் ஒரு
மாடு 500.
அந்த.